நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மற்றொரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 9ஆம் தேதி ஜனவரி மாதம் 2019ஆம் ஆண்டு புதன்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்புச் செய்தியாக மஹிந்த ராஜபக்சவே எதிர்க்கட்சி தலைவர், சபாநாயகரின் இறுதி தீர்மானத்தை அறிவித்தார் பிரதி சபாநாயகர் என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்சவே எதிர்க்கட்சி தலைவர் என்று சபாநாயகர் கரு ஜெயசூரிய தனது இறுதி தீர்மானத்தை வழங்கியுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாட்டில் கடந்த வருட இறுதியில் இடம்பெற்ற அந்த ஒரு அரசியல் பிரளயத்தை தொடர்ந்து பிரதமர் மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தது. அந்த பிரதமர் மாற்றத்தை தொடர்ந்து தீர்ப்புக்கு அமைய, நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைய மீண்டும் பிரதமராக, இலங்கையின் பிரதமராக ரணில் விக்ரமசிங்கே தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் யார் என்கின்ற குழப்பம் நீடித்துக் கொண்டிருந்தது. காரணம் என்னவென்றால், தேசிய அரசாங்கத்தில் நீடித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியானது முற்றுமுழுதாக அதிலிருந்து விலகி இருந்தது. எனவே இப்பொழுது முன்பு ஒன்றிணைந்த எதிரணியாக செயற்பட்டிருந்த கட்சிகள், அதே போல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியன இணைந்து மிக பெரும் ஒரு எதிர்த்தரப்பை பாராளுமன்றத்தில் காட்டியதால் மஹிந்த ராஜபக்சவை எதிர்க்கட்சி தலைவராக அறிவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கமைய சபாநாயகர் கரு ஜெயசூரிய அறிவித்திருந்தார் மஹிந்த ராஜபக்சவே எதிர்க்கட்சி தலைவர் என்பதாக. இதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. குறிப்பாக கடந்த காலங்களில் தேசிய அரசாங்கம் இருந்தபோது இலங்கையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனே பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அந்த நிலையில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கும் மாற்றங்களுக்கு ஏற்ப மீண்டும் ஒரு முறை சபாநாயகர் தெரிவித்திருக்கின்றார், மஹிந்த ராஜபக்ச தான் இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவர் தற்போது என்பதாக. அந்த தீர்மானத்தை நேற்று சபையில் வைத்து பிரதி சபாநாயகர் அறிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அது வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. நாங்கள் ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி வீரகேசரியில் காணப்படுகின்றது. 4ஆம் மாடியில் இருந்து 3 பிள்ளைகளை தூக்கி எறிந்து குடும்பத்தை காப்பாற்றிய தந்தை. மாடி கட்டடத்தில் பரவிய தீயினால் கண்டியில் திகில் சம்பவம், மூச்சு திணறல் காரணமாக ஐவரும் வைத்தியசாலையில் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கண்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜட்டினுவர வீதியில் 4 மாடிகளை கொண்ட வர்த்தக கட்டடம் ஒன்றின் 3ஆம் மாடியில் பரவிய தீயில் சிக்குண்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவர் குடும்ப தலைவரின் துணிகர நடவடிக்கையாலும் பிரதேசவாசிகளின் மற்றும் போலீசாரின் ஒத்துழைப்போடும் காப்பாற்றப்பட்டனர். இந்த திகில் சம்பவம் நேற்று காலை 6:30 மணிக்கும் 8:30 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இடம்பெற்றுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரையில் அல்லது இணைய ஊடகங்களை பொறுத்தவரையில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்திதான் அந்த கண்டியில் இடம்பெற்ற தீ விபத்து தொடர்பிலான செய்தி. இது தொடர்பிலான நேரடி காட்சிகள் நேற்று இணையத்தில் வெளியாகி இருந்தன. பதற வைக்கும் அந்த காணொலிகள் தொடர்பில் நேற்று பரவலாக பேசப்பட்டிருந்தது. இந்த செய்திகளைத்தான் இன்றைய சிங்கள மற்றும் ஆங்கில நாளேடுகளும் தங்களுடைய பிரதான செய்திகளாக கொண்டிருக்கின்றன. எனவே அதைவற்றை சற்று விரிவாக அந்த பத்திரிகைகளை பார்க்கும்போது நாங்கள் பார்க்கலாம். ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். வீரகேசரி பத்திரிகையில் அந்த வகையில் 600 ரூபாய் அடிப்படை சம்பளத்துடன் 940 ரூபாவை வழங்க நடவடிக்கை, தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் குறித்து சபையில் அமைச்சர் நவீன் தகவல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்க முடியாது, 600 ரூபாய் அடிப்படை சம்பளமே வழங்க முடியும் என பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் நவீன் திசாநாயக்க தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக யுத்த குற்ற விசாரணைகள் உள்நாட்டிலேயே இடம்பெறும் அமைச்சர் அஜித் பி பெரேரா கூறுகின்றார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. யுத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுமாக இருந்தால் அது உள்நாட்டிலேயே இடம்பெறும். இராணுவத்தினரை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப் போவதாக முன்வைக்கப்படும் எதிர்க்கட்சிகளின் பிரசாரத்தில் எந்த உண்மையும் இல்லை என அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல நேற்று தினம் இடம்பெற்ற ஒரு முக்கிய சந்திப்பு தொடர்பில் ஒரு புகைப்படம் காணப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தின் புதிய ஆளுநர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரை சந்தித்திருக்கின்றார். அது தொடர்பிலான ஒரு புகைப்படம் காணப்படுகின்றது. வீரகேசரியின் முதல் பக்கத்தில் கட்டமிடப்பட்டு மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. போர்க்குற்றங்கள் இடம்பெற்றதை மறக்க முடியாது, உள்ளக ரீதியில் தீர்க்க முடியும், சபையில் JVP MP தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் இறுதி யுத்தத்தில் போர்க்குற்றங்கள் இடம்பெற்றதை மறக்க முடியாது. அதேபோல் தெற்கிலும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன. இவை குறித்த விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். எனினும் சர்வதேச நீதிமன்றத்தை நாடாது உள்ளக விசாரணைகள் மூலமாக தீர்வு காண முடியும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் தினக்குரல் பத்திரிகை தனது பிரதான செய்தியாக சம்பந்தனின் கோரிக்கை சபாநாயகரால் நிராகரிப்பு, மகிந்தவே எதிர்க்கட்சி தலைவர் என்பதாக தினக்குரல் பத்திரிகையின் தன்னுடைய பிரதான செய்தியை தீட்டியிருக்கின்றது. நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சவே என்பதை சபாநாயகர் கரு ஜெயசூரிய மீண்டும் உறுதிப்படுத்தியதுடன் எதிர்க்கட்சி தலைவராக மஹிந்த ராஜபக்ச சபாநாயகரால் அறிவிக்கப்பட்டமை மற்றும் அவரது பாராளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் தெரிவுக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனின் கோரிக்கையையும் சபாநாயகர் நிராகரித்தார் என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதேபோல கட்டமிடப்பட்டு ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதியுடைய ஒரு செய்தி, லஞ்ச ஊழல் ஒழிப்பில் இந்த அரசுக்கு பெரும் தோல்வி, ஜனாதிபதி சாடல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நல்லாட்சி அரசாங்கத்தின் முக்கிய வாக்குறுதியாக இருந்த லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிப்பதில் கடந்த 4 வருடங்களில் அரசாங்கம் தோல்வி அடைந்துள்ளது என ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேன பதவியேற்று 4 வருடங்கள் நிறைவுற்ற நிலையில் நேற்று அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக காணப்படுகின்றது. என்னதான் ஜனாதிபதியாக, நாட்டுக்கு ஜனாதிபதியாக இருந்தாலும் அரசாங்கம் என்பது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் அல்லது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையிலேயே இன்று நாட்டில் இருப்பதால் ஜனாதிபதியும் இவ்வாறு ஒரு துணிந்து கருத்தை வெளியிட்டிருக்கின்றார் என்பதாகத்தான் அந்த செய்தியை பார்க்கும்போது தோன்றுகின்றது. மன்னார் எங்கும் மனித புதைகுழிகள் என்பதாக மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மன்னார் மாவட்டத்தில் எங்கு தோண்டினாலும் மனித எலும்புக்கூடுகளை வெளிவருகின்றன. மன்னார் புதைகுழி தோண்டப்பட்டு கொண்டிருந்தாலும் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி தோண்டப்படாது மூடி மறைக்கப்பட்டு விட்டதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்திருக்கின்றார் என்பதாக ஒரு செய்தியும் அவ்விதம் காணப்படுகின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில். அதேபோல தனி வழி கோரி ஜனாதிபதிக்கு 50 சுதந்திர கட்சி அமைப்பாளர்கள் கடிதம், மஹிந்த தரப்புடன் இணைய எதிர்ப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. எதிர்வரும் தேர்தல்களில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து போட்டியிடாமல் தனியாக போட்டியிட வேண்டும் எனவும், அதற்கு முன்னர் பொதுஜன பெரமுன கட்சியுடனான உறவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி துண்டித்துக் கொள்ள வேண்டும் எனவும் சுதந்திர கட்சியின் 50 முக்கிய தேர்தல் தொகுதி அமைப்பாளர்கள் ஜனாதிபதியிடம் இறுதியாக கோரவுள்ளதாகவும், இதற்காக மேற்படி 50 அமைப்பாளர்களும் கையொப்பமிட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதியிடம் நேரடியாக கையளிக்க உள்ளதாகவும் சுதந்திர கட்சி தலைமையக வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகின்றது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது தினக்குரல் பத்திரிகையில். சபையில் அஸ்வரின் ஆவி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. சற்று சுவாரஸ்யமான செய்தியாக, அஸ்வர் எம்பியின் ஆவி போன்றே முஜிபுர் ரஹ்மான் எம்பி பாராளுமன்றத்தில் செயற்படுவதாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் எம்பியான அருந்திக்க பெர்னாண்டோ தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல கோமாளி தூதுவர்கள் என்பதாகவும் என்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில். வெளிநாடுகளின் தூதுவர்கள் இந்த நாட்டில் சலுகைகளை அனுபவித்துக் கொண்டு எமது பாராளுமன்றத்துக்குள் வந்து கைதட்டி கோமாளித்தனமாக நடந்து கொண்டுள்ளதாகவும் இதனை கண்டிக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்திருக்கின்றார் என்பதாக ஒரு செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. இவை இன்றைய தினக்குரலின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் தலைப்பு செய்தி உள்ளிட்ட முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது உதயன் பத்திரிகையில் இரண்டு விடயங்கள் காணப்படுகின்றது. முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவர் பதவி இழந்தார் சம்பந்தன், மஹிந்தவின் உறுப்புரிமையை ஆராய தெரிவுக்குழு அமைப்பதற்கு மறுப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதை நாங்கள் ஏற்கனவே வீரகேசரி மற்றும் தினக்குரலில் பார்த்த செய்தியாக இருக்கின்றது. அதை தவிர்த்து இராணுவ ட்ரக் வாகனம் மோதியதில் இயக்கட்சியில் மூவர் கோர சாவு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நேற்று மாலையில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இந்த கோரச்சாவுகள், விபத்தினால் ஏற்படும் சாவுகளால் வடமாகாணத்தில் அதிகளவிலான இவ்வாறான விபத்துக்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதன் மூலமாக உயிரிழப்புகளும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நேற்று கிளிநொச்சியில் பளை பகுதியில், பளை இயக்கச்சி பகுதியில் இவ்வாறு இராணுவ ட்ரக் வாகனத்துடன் முச்சக்கர வண்டி ஒன்று மோதியதில் அந்த முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவரும் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது உதயன் பத்திரிகையில். அதே போல சம்பந்தனை முதலாவதாக சந்தித்தார் வடக்கு ஆளுநர் என்பதாகவும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி காணப்படுகின்றது உதயம் பத்திரிகையில். இவை உதயம் பத்திரிகையின் பிரதான பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் வடக்கின் ஆளுநர் சம்பந்தனுடன் சந்திப்பு, வடமாகாணத்தின் பிரச்சனைகளை தொடர்பில் கேட்டறிந்தார் ராகவன் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வடக்கு ஆளுநராக பொறுப்பேற்றிருக்கும் ராகவன் நேற்று முதலாவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தனை சந்தித்திருக்கின்றார் என்பதாக ஏற்கனவே செய்திகளில் பார்த்திருந்தோம். அதேபோல வடக்கு தமிழர் ஆளுநராக வருவது வரவேற்கத்தக்கது, நீதியரசர் விக்னேஸ்வரர் தெரிவிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வடக்கு தமிழராக இருக்கும் ஒருவரே வடக்குக்கு ஆளுநராக வருவது வரவேற்கத்தக்கது என்பதாக முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran தெரிவித்த செய்தியும் காணப்படுகின்றது. அதேபோல எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ் போலீசார் மரணம் என்பதாக ஆச்சரிய கூறியுடன் ஒரு செய்தியும் வலம்புரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் நாம் பிடித்திருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் காலை கதிர் பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் போர்க்குற்ற விசாரணை உள்நாட்டிலேயே நடக்கும், நாடாளுமன்றில் அரசு நேற்று உறுதி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இராணுவத்தினர் மீதான போர்க்குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுமாக இருந்தால் அவை உள்நாட்டிலேயே இடம்பெறும். இராணுவத்தினரை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப் போவதாக எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ளும் பரப்புரைகளில் எந்த விதமான உண்மையும் இல்லை என்பதாக அமைச்சர் அஜித் பி பிரேரா நேற்று தெரிவித்தார் என்பதாக, சபையில் தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல அதனுடன் இணைந்ததாக சர்வதேச நீதிமன்றம் தேவையே இல்லை, JVPயும் தெரிவிப்பு என்பதாக காணப்படுகின்றது. JVPயின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்ததாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. இவை இன்றைய காலைக்கதிர் பத்திரிகையும் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முதல் பக்க செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தியிருந்தோம். அந்த வகையில் அடுத்ததாக நாங்கள் இன்று வெளியாகி இருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நேற்று கண்டியில் இடம்பெற்ற அந்த விபத்து சம்பவம் தொடர்பிலான செய்திதான் இன்றைய லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. நேற்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தின் போது 4 மாடி கட்டடத்தின் மேல் மாடியில் இருந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்களை காப்பாற்றும் முயற்சியில் அதன் குடும்பத் தலைவர் ஈடுபட்டிருந்தார். குறிப்பாக அவர்களுடைய பிள்ளைகளை அந்த ஜன்னல் வழியாக, சாளரம் வழியாக கீழே வீசி எறிந்து, விரைவாக வீசி எறிந்து தானும் தப்பித்துக் கொண்டு தனது மனைவியையும் தப்ப வைத்த அந்த நபரது துணிகர செய்கை நேற்று சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருந்தது. அந்த தெய்வாதீனமாக குழந்தைகள் இவர்களுக்கும் அந்த 4 மாடி கட்டடத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டிருந்தாலும் கீழே இருந்தவர்கள் அந்த குழந்தைகளை தாங்கி பிடித்ததுடன் தீயணைப்பு படையினர் வருவதற்கு முன்பாகவே அந்த மீட்பு நடவடிக்கைகள், அந்த குடும்பத்தினுடைய மீட்பு நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது. குழந்தைகளுக்கு எந்த ஒரு சேதாரமும் அல்லது எந்த ஒரு காயமும் இல்லாமல் தப்பியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அந்த குடும்ப தலைவரும் அந்த தலைவியும் அவருடைய மனைவியும் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த குடும்பத்தை சேர்ந்த எவருமே பாதிக்கப்படவில்லை அல்லது பாரதூரமாக அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய வகையில் எந்த ஒரு காயங்களும் இல்லை என்பதாக வெளியான செய்திகள் ஒரு புறத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. அந்த செய்தி லங்காதீப பத்திரிகையின் பிரதான பக்கத்தில் வெளியாகி இருக்கின்றது பிரதான செய்தியாக. அதே போல இன்றைய ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகை கூட அதே செய்தியை தான் முதல் பக்கத்தில் பிரசுரித்திருக்கின்றது. புகைப்படங்களுடன் இவ்வாறு அவருடைய ஒவ்வொரு குழந்தையையும் அவர் அந்த ஜன்னல் ஊடாக தூக்கி வீசுகின்றார் என்பதையும் அவருடைய மனைவி எவ்வாறு குதிக்கின்றார் என்பதையும் காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள் புகைப்படம் ஊடாக. 36 வயதான கமநாதன் ராமராஜா என்கின்ற அந்த நபரே இவ்வாறு தனது குழந்தைகளை தூக்கி வீசி இவ்வாறு தனது குடும்பத்தை காப்பாற்றியிருக்கின்றார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அவர்களுடைய குழந்தைகள் கூட இப்பொழுது மிகவும் ஒரு பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். இந்த செய்தியானது டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. எனவே சிங்கள மற்றும் ஆங்கில ஊடகங்களை பொறுத்தவரையில் நேற்று கண்டியில் இடம்பெற்ற அந்த விடயம்தான், அந்த செய்தி தான் முதல் பக்கத்தில் முழுமையாக இடம் பிடித்திருக்கின்றது அல்லது அலங்கரித்திருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். நாங்கள் தொடர்ந்து மலையக செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். ஏனெனில் மலையக செய்திகள் தற்சமயத்தில் இந்த மலையகம் சம்பந்தப்பட்ட செய்திகள், தோட்ட தொழிலாளர்களுடைய செய்திகள், அவர்களுடைய சம்பள பிரச்சனை என்பது நாட்டில் தலைநகரில் கூட சூடுபிடித்திருக்கின்றது. எனவே முக்கியமான செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். பெருந்தோட்டத்துறைக்குள் வெளியார் உற்பத்தி முறைமை வரவேற்கத்தக்கது, இருப்பை உறுதி செய்வதற்கு உந்து சக்தி என்கின்றார் கலாநிதி சந்திரபோஸ் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது மலையக பக்கத்தில். பெருந்தோட்டத்துறைக்குள் வெளியார் உற்பத்தி முறையினை ஊக்குவிப்பது தொடர்பில் கம்பெனிகள் கவனம் செலுத்தி வருகின்றன. இது வரவேற்கத்தக்கது. தோட்டங்களில் தொழிலாளர்களின் இருப்பை உறுதி செய்வதற்கும் நிலவுடைமை சமூகமாக மாற்றம் பெறுவதற்கும் வெளியார் உற்பத்தி முறை உந்து சக்தியாக அமையும் என்று திறந்த பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி AS Chandrabose தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல் மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, அருள்சாமியின் மறைவு தோட்ட தொழிலாளர்களுக்கு இழப்பாகும், அஷ்ரப் அசீஸ் அனுதாபம் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவரும் முன்னாள் மத்திய மாகாண அமைச்சருமான எஸ் அருள்சாமியின் மறைவு தோட்ட தொழிலாளர்களுக்கு தாங்க முடியாத இழப்பாகும் என அசீஸ் ஜனநாயக தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் அஷ்ரப் அசீஸ் தனது அனுதாப செய்தியில் தெரிவித்துள்ளார் என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அதே போல 1000 ரூபாவை பெற்றுக் கொடுக்க அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினர் CB Ratnayake வலியுறுத்தல் என்பதாக ஒரு செய்தியும், கூட்டு ஒப்பந்தத்தின் தோல்விக்கு இரு பிரதான கட்சிகளுமே பொறுப்பு, பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதே போல மலையகத்தில் பனிப்பொழிவு அதிகரிப்பால் அசௌகரியம் என்பதாகவும் காணப்படுகின்றது ஒரு செய்தி. இது மலையக பக்கத்தில் காணப்படும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இந்திய செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் CBI அதிகாரிகள் தொடர்பான மத்திய அரசின் உத்தரவை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம் என்பதாக இந்திய செய்திகளின் பக்கம் ஒரு முக்கியமான செய்தி காணப்படுகின்றது.
சிபிஐ இயக்குனர் அலோக் வர்மாவை கட்டாய விடுப்பில் அனுப்பியது தவறு என்று தெரிவித்துள்ள உச்சநீதிமன்றம் அவரை கட்டாய விடுப்பில் அனுப்பிய மத்திய அரசின் உத்தரவை ரத்து செய்வதாக தீர்ப்பளித்துள்ளது. மத்திய புலனாய்வு அமைப்பின் இயக்குநராக இருந்த அலோக் வர்மா மற்றும் சிறப்பு இயக்குநராக இருந்த ராகேஷ் அஸ்தானா ஆகியோரிடையே லஞ்ச புகார் தொடர்பான மோதல் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே இந்த விடயங்கள் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக, அரசு காப்பகத்தில் ஆபாச நடனம் ஆட வைத்து சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் அம்பலம், அறிக்கை தாக்கல் செய்தது சிபிஐ என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. பீகார் அரசு காப்பகத்தில் சிறுமிகளை ஆபாச நடனம் ஆட வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டமை உள்ளிட்ட பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் சிபிஐ விசாரணையில் வெளியாகியுள்ளது. பீகார் மாநிலம் முசாப்பூரில் அரச உதவியுடன் நடத்தப்பட்ட காப்பகத்தில் மும்பையை சேர்ந்த தொண்டு நிறுவனம் ஆய்வு செய்த போது காப்பகத்தில் 30க்கும் மேற்பட்ட சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கடந்த ஜூலையில் தெரிய வந்துள்ளது. காப்பகத்தில் சிறுமிகளுக்கு நடந்த கொடூரம் தொடர்பான தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து பீகார் அரசை கடுமையாக கண்டித்த உச்சநீதிமன்றம் இது தொடர்பில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது இந்திய செய்திகளின் பக்கத்தில். அதேபோல மற்றொரு செய்தியாக, ட்ரம்புடன் மோடி முக்கிய ஆலோசனை என்பதாக ஒரு செய்தியும், இந்தியாவின் மோசமான முதல்வர் கூகுளில் அதிர்ச்சி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதாவது இந்தியாவின் மோசமான முதல்வர் என பினராயி விஜயனின் பெயர் கூகுள் இணையதளத்தில் வெளியாகி இருப்பது கேரள அரசுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அண்மையில் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஒரு செய்தி ஒன்று, கூகுள் முட்டாள் என கூகுளில் தேடினால் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பெயர் வருவதாக, அதே போல இப்பொழுது இந்தியாவின் மோசமான முதல்வர் என்பதாக கூகுள் பினராயி விஜயனை காட்டுகின்றது என்பதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவை இந்திய செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் உலக செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் உலக வங்கியின் தலைவர் கிம் பதவி விலகுவதாக திடீர் அறிவிப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. உலக வங்கியின் தலைவர் ஜிம் ஜோங் கிம் பதவி விலகுவதாக திடீர் அறிவிப்பு செய்துள்ளார். 6 வருட காலம் மேற்படி பதவியை வகித்த நிலையிலேயே அவர் இந்த அறிவிப்பை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவரது பதவி விலகலானது எதிர்வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றது. கிம் 59 வயதுடைய கிம் 2017ஆம் ஆண்டில் இரண்டாவது 5 வருட கால தவணைக்கு உலக வங்கியின் தலைவராக மீள தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது பதவிக்காலம் எதிர்வரும் 2022ஆம் ஆண்டுடன் நிறைவடைகின்ற நிலையில் இவ்வாறு பதவி விலகல் அறிவிப்பை அவர் முன்கூட்டியே விடுவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் சீனாவுக்கு முன்னறிவிப்பின்றி விஜயம் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் எதுவித முன்னறிவிப்பும் இன்றி தனது மனைவியுடன் சீனாவின் பீஜிங் நகருக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை விஜயம் செய்துள்ளார். அவர் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரிலேயே மேற்படி 3 நாட்கள் கொண்ட விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் நாளை வரை அந்த நாட்டில் தங்கியிருப்பதாகவும் வடகொரிய அரசு ஊடகங்கள் கூறுகின்றன என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
உலக செய்திகளின் பக்கம். பொதுவாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், வடகொரியா ஒரு தனியாக இருந்த நாடு என்று கூட கூறலாம். இந்த அமெரிக்காவுடன் அல்லது கொரிய தீபகற்பத்தில் நிலவும் அந்த ஒரு பதற்ற நிலைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்த வடகொரியா ஒரு தனித்த நாடாக தனித்து விடப்பட்டிருந்த நிலையில் அந்த நாட்டின் தலைவர் எந்த ஒரு நாடுகளுக்கும் விஜயம் செய்வதில்லை. ஆனால் அண்மையில் இடம்பெற்ற அந்த அமெரிக்காவுடன் சந்திப்பு, அதற்கு முன்பதாகவே அவர் சீனாவுக்கான விஜயத்தினை மேற்கொண்டார். அதன் பின்னரும் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டார். இப்பொழுதும் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். அதை விட தென்கொரியாவுக்கும் அவர் விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் அடிக்கடி வெளிநாடுகளுக்கும் விஜயம் செய்து கொண்டிருக்கின்றார். அதில் முதன்மையாக நாடாக அல்லது அவர்களுடைய நட்பு நாடாக சீனா திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலேயே இந்த விஜயம் இடம்பெற்றிருப்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இவை உலக செய்தியிலும் பக்கம் காணப்பட்ட முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் இன்றைய தமிழ் தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன மத பேதமின்றிய செயற்பாடுகள் அவசியம் என்ற தலையங்கத்தில் இன்றைய வீரகேசரியானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். கிழக்கு மாகாண ஆளுநராக MLA Hizbullah, வடமாகாண ஆளுநராக கலாநிதி சுரேன் ராகவனும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்டுள்ளனர். வரலாற்றிலேயே முதல் தடவையாக சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஆளுநர்களாக பதவியேற்றுள்ளனர். 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் கீழ் மாகாண சபை முறைமை அமுல்படுத்தப்பட்டதை அடுத்து வடக்கு கிழக்கு மாகாணம் 2005ஆம் ஆண்டு வரை இணைக்கப்பட்டே வந்திருந்தது. இணைக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர்களே ஆளுநராக நியமிக்கப்பட்டு வந்தனர். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தனித்தனியாக பிரிக்கப்பட்ட பின்னரும் கூட இந்த இரு மாகாணங்களுக்கும் முன்னர் படை அதிகாரிகளே ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இந்த நடைமுறையே பின்பற்றப்பட்டு வந்தது. நாட்டில் உள்ள 9 மாகாண சபைகளிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் சிறுபான்மை இனத்தவர்கள் ஆளுநராக முன்னர் நியமிக்கப்பட்டிருந்தனர். மேல் மாகாண ஆளுநர்களாக DM Swaminathan, Alavi Maulana, Logeswaran ஆகியோர் பதவி வகித்துள்ளனர். ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் சிறுபான்மையினத்தவர்களை ஆளுநர்களாக நியமிக்கவில்லை. வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்துக்கு தமிழர் ஒருவரை ஆளுநராக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்திருந்தன. இதே போன்ற இந்த மாகாணங்கள் பிரிந்த பின்னரும் சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் ஆளுநராக நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்தன. ஆனாலும் எந்த ஒரு அரசாங்கமும் இதற்கான நடவடிக்கையை எடுக்கவில்லை என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த ஆளுநர் நியமனம், அண்மையில் இடம்பெற்ற அந்த ஆளுநர் நியமனமானது என்னதான் வடக்கு கிழக்குக்கும் ஆளுநர்கள் தமிழர்களாகவோ அல்லது அந்த பிரதேசங்களை சார்ந்தவர்களாகவோ நியமிக்கப்பட்டிருந்தாலும், குறிப்பாக கிழக்குக்கு கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த MLA Hizbullah, அதே போல வடக்குக்கு கூட வடமாகாணத்தை சேர்ந்த சுரேன் ராகவன் நியமிக்கப்பட்டிருந்தாலும், கடந்த காலங்களில் எவ்வாறு அவர்கள் ஏற்கனவே பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆளுநராக நியமிக்கப்பட்ட போது ஒரு விமர்சனங்கள் இருந்ததோ அல்லது அவர்கள் வடக்கு கிழக்கு பொருத்தமற்றவர்கள் என்பதாக விமர்சனங்கள் இருந்ததோ, அதே போல இப்பொழுது மீண்டும் வடக்கு கிழக்கை சேர்ந்தவர்களே வடக்கு கிழக்குக்கு அல்லது தமிழ் பேசக்கூடியவர்களே தமிழ் மொழி தெரிந்தவர்கள் வடக்கு கிழக்குக்கு நியமிக்கப்பட்ட போதும் இன்று கடந்த காலங்களில் இடம்பெற்றதை விட அதிக அளவிலான விமர்சனங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே யார் நியமிக்கப்பட்டாலும் இன மத பேதமின்றிய செயற்பாடுகள் அவசியம் என்பதை சுட்டிக்காட்டுவதாக அந்த வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமானது தீட்டப்பட்டிருக்கின்றது. நிறைவாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தின் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். வளர்ச்சியை இலக்கு வைத்த பட்ஜெட்டே தேவை என்பதாக அந்த தினக்குரல் ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. நாட்டில் சுமார் 2 மாத காலம் நீடித்திருந்த அரசியல் குழப்ப நிலையால் நடப்பு வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்க முடியாமல் போன நிலையில் எதிர்வரும் மார்ச் 5ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. வரவு செலவு திட்டம் மீதான வாக்கெடுப்பு ஏப்ரல் 4ஆம் தேதி இடம்பெறவிருந்தது. அதேவேளை பட்ஜெட்டில் அரசாங்கத்தின் வருவாயை நிகர தேசிய உற்பத்தியில் 17 வீதமாக அதிகரிப்பதற்கு தூண்டுவிழும் தொகையை நிகர தேசிய உற்பத்தியில் 4.8 வீதமாக குறைப்பதற்குமான இலக்குகளை நிதியமைச்சு கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இந்த ஆண்டு முக்கியமான தேர்தலுக்கான வருடமாக இருக்கும் எதிர்பார்ப்புகள் காணப்படுவதால் அவற்றை இலக்கு வைத்ததாக அதிகளவு வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கும் என்பது எதிர்பார்க்கக்கூடியது என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து செல்கின்றது. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் ஒரு முறை ஞாபகப்படுத்தியிருக்கின்றேன், வரவு செலவு திட்டம் என்பது அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் என்பது நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் தான் பொதுவாக சமர்ப்பிக்கப்படுவது உண்டு. ஆனால் நாட்டில் கடந்த வருட இறுதியில் ஏற்பட்ட அந்த குழப்ப நிலையை அடுத்து வரவு செலவு திட்டத்தை முழுமையாக சமர்ப்பிக்க முடியாமல் போனது. இந்த நிலையில் வரவு செலவு திட்டமானது இந்த வருடத்துக்கு தான் சமர்ப்பிக்கப்பட, இந்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் இந்த வருடத்திலேயே சமர்ப்பிக்கப்பட போகின்றது. எனவே இந்த வரவு செலவு திட்டமானது தேர்தல்களை இலக்கு வைத்ததாக, மக்களை கவரக்கூடியதாக அல்லது வாக்காளர்களை கவரக்கூடியதான ஒரு வரவு செலவு திட்டமாகவே இருக்கக்கூடும் என்பதாக இந்த தினக்குரல் ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் வளர்ச்சியை இலக்கு வைத்ததாகவே இந்த வரவு செலவு திட்டம் அமைய வேண்டும் எனவும் தினக்குரல் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியில் நிறைவாக நாங்கள் கேலி சித்திரங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் பிரதமர் மற்றும் ஜனாதிபதிக்கு இடையிலான ஒரு அவர்கள் இருவருடைய புகைப்படங்களை தாங்கியதாக அந்த கேலி சித்திரம் தீட்டப்பட்டிருக்கின்றது. ஒன்றாக பயணித்தவர்கள் 2015 ஒன்றாக பயணித்த இரு தரப்பும் தேசிய அரசாங்கம் என்பதன் கீழ் இரண்டு தரப்பும் ஒன்றாக பயணித்திருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் ஓடிய சைக்கிளானது ஒரு பக்கம் இரண்டு சில்லுகளை கலட்டி கொண்டு ஒருவர் செல்கின்றார், ஓட முடியாத சைக்கிளை ஒருவர் வைத்திருக்கின்றார் என்பதாக இருவரும் இரு துருவங்களாக காணப்படுகின்றார்கள். ஜனாதிபதியும் பிரதமரும் இணைந்து இலங்கையில் ஆட்சி செய்யவில்லை அல்லது இணைந்து ஆட்சி செய்ய முடியாது என்பதை குறிப்பிடுவதாக அந்த கேலி சித்திரம் வீரகேசரி பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.